அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இந்த சம்பவம் ரெண்டாயிரத்தி பதிமூணில் நடந்தது. எங்கே நடந்ததுன்னா மகாராஷ்டிராவில் நடந்தது. என்ன சம்பவம் அப்படின்னா, மராத்தான் ஓட்டப்பந்தயம். இந்த மராத்தான் ஓட்டப்பந்தயத்தில் அறுபது வயது பெண்மணி பங்கெடுத்துக்கிறாங்க. ஒரு அறுபது வயது பெண்மணி மராத்தான் ஓட்டப்பந்தயத்தில் பங்கெடுக்கிறது பெரிய விசேஷம்னா விசேஷம்தான். என்னென்னா, இந்த அம்மா ஓடும் பொழுது இந்த மராத்திய பெண்கள் பாரம்பரியமாக அறிகின்ற புடவை கட்டிட்டு வண்டி அவங்க வந்து ஓட்டப்பந்தயத்தில் பங்கெடுத்தாங்க. எல்லாரும் ஆச்சரியமாக பார்த்தாங்க. ஒல்லியான உருவம், ஒரு கிராமப்புறத்துலேருந்து வந்த பெண்மணி மாதிரி இருக்காங்க, நகர்ப்புறம் மாதிரி தெரியல. ஆனால் விடாமல் மூச்சை பிடிச்சி ஓடுறாங்க. எல்லாரும் ஆச்சரியமாக பார்த்தாங்க. சரி, ஏதோ கிராமத்தில் வர ஒரு பெண்மணி ஆசைப்படுறாங்கன்னு நினச்சா, அந்த அம்மா தான் கடைசியில் அந்த மராத்தான் ஓட்டப்பந்தயத்தில் முதல் பரிசை பெற்றார்களாம். முதல் பரிசு வாங்கிட்டு எல்லாரும் ஆச்சரியமாக கேட்டிருக்காங்க, எப்படி நீங்கள் பங்கெடுக்க ஆர்வம் வந்தது அப்படின்னு. இந்த அம்மா சொன்னாங்க, ஆர்வங்கிறத விட என்னுடைய வாழ்க்கை தேவை. ஏன்னா என் கணவர் இருதய நோயாளி, அவருக்கு எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்கணும்னா ஐயாயிரம் ரூபா பணம் வேணும்னு சொன்னாங்க. என்கிட்ட அது பணம் இல்லை. என்ன பண்ணுறது யோசிச்சுட்டு இருந்தேன். யோசிக்கும் போது தான் இந்த செய்தி கேள்விப்பட்டேன். இந்த மராத்தான் ஓட்டப்பந்தயத்தில் பங்கெடுத்து முதல் பரிசு பெற்றால் ஐயாயிரம் ரூபான்னு சொன்னாங்க. அதனால் மூச்சை பிடிச்சி நான் ஓடி ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னாங்களா அந்த அம்மா. யோசிச்சு பாருங்க, மற்றவங்கெல்லாம் ஓட்டப்பந்தயம் ஜெயிக்கணும், பரிசு பெறணும் என்று இருக்கின்ற பொழுது இந்த அம்மா தன்னுடைய கணவனை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக முதல் பரிசு, ரெண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு கவலை இல்லை, அந்த ஐயாயிரம் ரூபாய் பரிசு எனக்கு வேண்டும், அந்த பணம் வேண்டும் என்பதற்காக நான் அவன் ஜெயிக்க முடியுமோ ஜெயிக்க முடியாதோ, மற்றவங்க பழிப்பாங்களோ மாட்டாங்களோ, பணம் கிடைக்குமோ கிடைக்காதோ, எதை பற்றி யோசிக்கவே இல்லை. உடம்புல அவ்வளோ வலி இருந்தாலும் சரி, மூச்சு முட்டை ஓடினாலும் சரி, அவருடைய இருதயமே அப்படியே படபடத்தாலும் சரி, நுரையீரல் முழுக்க அப்படியே விரிந்து சுருங்கி விரிந்து சுருங்கி கஷ்டப்பட்டாலும் சரி, பாறையிலும் அங்கேயும் இங்கேயும் ஏறி ஏறி ரத்த சிராய்ப்பு ஏற்பட்டாலும் சரி, இந்த அம்மா ஜெயிக்கணுங்க வெறிய ஜெயிச்சாங்க. ஏன்னா தன் கணவன் மீது இருந்த அந்த அன்பினால், பாசத்தினால, அந்த பொறுப்புனால, இந்த பணத்தை நான் பெற்றால்தான் என் கணவனுக்கு நான் வைத்தியம் பார்க்க முடியும், அது எனக்கு எவ்வளோ பாதிப்பு கொடுத்தாலும் பரவாயில்ல என்ற அந்த தீர்மானம்தான் அந்த அம்மா ஓட வச்சது என்பதை அந்த அம்மாவுடைய கதை மூலம் தெரிஞ்சுக்கிறோம். அவங்க பேர் லதா கரே என்று அவங்க பேர். அவங்க கணவர் பேர் பகவான். லதா பகவான் கரே என்பது அவங்களுடைய பேர். அந்த அம்மா அதோடு நிற்கல, அதன் பிறகு ரெண்டு மராத்தான் ஓட்டத்தையும் பங்கெடுத்து அந்த பரிசு தொகையை கொண்டு கணவனுக்கு வைத்தியம் பார்த்தாங்களாம். அப்படி தன்னையே ஈந்து தனக்கு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி அதை பொருட்படுத்தாமல் அன்பிற்காக செய்கின்றார் அந்த அம்மா என்பதை திருவள்ளுவர் மிக அழகாக ஒரு குறளில் சொல்றாரு. அது என்ன குறள் அதை பார்க்கலாம் இப்போ.
அன்பிலார் எல்லாம் தமக்கு உரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு என்று எட்டாவது அதிகாரம் அன்புடைமை அதிகாரத்தில் குறள் எழுபத்தி ரெண்டுல திருவள்ளுவர் மிக அழகாக சொல்லுகிறார். அதாவது அன்பு இல்லாதவங்க தான் எல்லாத்தையும் தனக்கு வேணும் தனக்கு வேணும் தனக்கு வேணும் எடுத்துப்பாங்களாம். அன்பு இருக்கின்றவர்கள் தன்னுடைய எலும்பையும் கூட பிறருக்கு கொடுப்பார்கள் என்று திருவள்ளுவர் சொல்றார். இப்படி திருவள்ளுவர் சொல்வதற்கு காரணம் என்னன்னு யோசிச்சு பார்த்தாக்க, நம்முடைய பாரத நாட்டில் பல்வேறு சம்பவங்கள் நடந்திருக்கு. வீரத்துறவி ராமகோபாலன் நிறைய தேசபக்தி பாடல் எழுதியிருக்கார். அதில் ஒரு பாடல்ல அழகா சொல்றார், தன்னெலும்பு ஈந்த ததீச்சி முனியும் தன்னை அளித்த சம்யம் ராயும் தலையை கொடுத்த குமணன் போன்ற தியாகியர் தாயவளாம் என்று எழுதுகின்றார். தன்னெலும்பு ஈந்த ததீச்சி முனிவன் வஜ்ராயுதம் செய்வதற்காக தன்னுடைய முதுகெலும்பை கொடுத்தார் ததீச்சி முனிவர். அப்போது அரக்கர்கள் அழிக்க முடியும் என்பதற்காக தன் முதுகெலும்பையே ஈந்தாராம் ததீச்சி முனிவர் என்று சொல்லுகின்றார். தன்னை அளித்த சம்யம் ராய், பிருத்திவிராஜ் சௌஹானை காப்பாற்ற வேண்டும். எங்கேருந்து? கழுகுட்டேருந்து காப்பாற்றணும். ஏன்னா கழுகு கொத்த வருகின்றது, காப்பாற்ற வேணுங்கிறதுக்காக நம்முடைய சம்யம் ராய் படை தளபதி தன்னுடைய சதையை வெட்டி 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 அந்த கழுகுக்கு போடுறாராம். அதுக்குள்ள மகாராஜா முழிச்சிட்டு வரல, இப்படி தப்பிச்சிருவார் என்பதற்காக தன் சதையே வெட்டி கொடுத்து கொண்டிருந்தானாம். சங்க காலத்துல தமிழ்நாட்டில் குமணன் என்ற அரசன் இருந்தான். அவன் மிகப்பெரிய கொடை வள்ளல் தான். அவன் தானமாக கொடுக்கும் நல்லாட்சி செய்து வந்தான். ஆனால் அவன் தம்பி இளங்குமணன் அவனை விரட்டி விட்டு நாட்டை ஆழ்வான். குமணன் பின்னா பின்னால் வந்து நாட்டை கைப்பற்றக்கூடாது என்பதற்காக குமணனை சிறைபிடிக்க முயற்சி செய்கிறான். அப்போ அறி பரிசு அறிவிக்கிறான். யார் குமணனை கைப்பற்றி வருகின்றார்களோ அவர்களுக்கு பரிசு தரேன்னு சொன்னானாம். ஆனால் குமணனிடம் பரிசு பெற்ற ஒரு புலவர் காட்டிலே குமணனை சந்திக்கின்றார். வறுமையை சொல்லி குமணனிடம் பணம் கேட்கின்றார். அதற்கு குமணன் சொல்லுகின்றான், என் தலையை எடுத்துட்டு போங்க, என் தலையை கொடுத்தால் என் தம்பி பணம் கொடுப்பான், இந்த ஆர்கள் தலையை கொடுக்க வந்தானாம் என்று ராமகோபால் மிக அழகாக சொல்லுகின்றார். தன்னெலும்பித ததீச்சி முனியும் தன்னை அளித்த சம்யம் ராயும் தலையை கொடுத்த குமணன் போன்ற தியாகியர் தாயவளாம். இந்த பாரத நாட்டிலே தான் அன்பு இருக்கின்றது. அந்த அன்பிற்காக உயிரையும் கொடுக்க தயாராக இருந்தார்கள் என்பதை அழகாக ஐயன் திருவள்ளுவர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு என்று குறிப்பிடுகின்றார். நம்ம நாயன்மார் சரித்திரம் பார்க்கிறோம் இல்லையா, கண்ணப்ப நாயனார் சிவபெருமான் கண்ணிலிருந்து ரத்தம் வருகிறது என்று சொல்லி தன்னுடைய கண்ணை பீ தப்பினாராம். தன் கண்ணையே கொடுத்தவர் கண்ணப்ப நாயனார். இப்படி பல்வேறு சம்பவங்கள் நாட்டில் இருக்கு. அப்படித்தான் போர் முனையிலே உடல், பொருள், ஆவி அனைத்தையும் நம்முடைய வீரர்கள் கொடுக்கின்றார்கள் என்றால் என்ன காரணம்? சம்பளத்துக்காகவா? இராணுவத்திலே பணிபுரிகின்றேன் என்கின்ற அந்த ஒரு வீராப்புக்காகவா? பெருமைக்காகவா? இல்லை. இந்த பாரத நாட்டின் மீது இருக்கின்ற அன்பினால், பக்தியினால், பாரத் மாதா கி ஜெய், பாரத் மாதா கி ஜெய் என்று தாய்க்கு நான் பணிவிடை செய்கின்றேன், தாயின் மீது அன்பு செய்கின்றேன் என்கின்ற அந்த அன்பின் பீரிட்டினால் உயிரையும் கொடுக்க தயாராக இருக்கின்றார்கள். நம்ம வீட்டில் கூட பார்க்குறோம், பல குடும்பங்களில் தாய்மார்கள் ஏழ்மையான குடும்பமாக இருந்தாலும் இருப்பதை வைத்து நிறைவாக வாழ்வதற்காக, குழந்தைகள் இன்னும் மகிழ்ச்சியாக வாழ்வதற்காக தன்னுடைய தேவைகளை, ஆசைகளை எல்லாம் குறைத்து கொண்டு குழந்தைகளோடு அன்பை பகிர்ந்து நல்ல முறையில் வளர்க்கின்ற தாய்மார்களை பார்க்கின்றோம். அதனால் தான் பாரத நாடு இன்றளவு கூட அன்பு தழைத்தோங்குகின்ற குடும்ப பாங்கான அமைதியான நாடாக இருக்கிறது என்பதை நாம் அறிந்து வருகின்றோம். அந்த வகையிலே அன்பு இருக்கின்ற இடத்திலே தான் பயம் இருக்காது, பொறாமை இருக்காது, போட்டி இருக்காது, சிக்கல் இருக்காது. உலகிற்கே பாரத நாடு அன்பை பொழிந்த நாடு என்பதைத்தான் நம்முடைய சான்றோர்கள் முன்னோர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் ஐயன் திருவள்ளுவர் சொல்லுகின்றார், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு என்று இந்த குறளை சொல்லுகின்றார். அந்த வகையிலே இந்த காலகட்டத்திலே நாமும் கூட நம் அன்பை ஹிந்து சமுதாயத்துக்கு கொடுப்போம், ஹிந்து சகோதரர்கள் கொடுத்து நம்மால் அனைத்தையும் பாரத நாட்டுக்கு கொடுத்து அகண்ட பாரதம் உருவாவதற்கு முயற்சி செய்வோம். ஐயன் திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெய்ஹிந்த்.